நமஸ்காரம். Thirukkoyilkal சேனலுக்கு அன்பார்ந்த நேயர்களை வரவேற்கிறேன். இன்று நம்ம பார்க்கவிருக்கும் ஒரு அபூர்வமான மந்திரம் வாராகி தேவியின் அத்தியபூர்வமான காரிய சித்தி மந்திரம். அதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாராகி தேவி என்பவள் அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி. அஷ்டலக்ஷ்மிகளுடையும் சேர்ந்த ஸ்வரூபமானவள் தான் வாராகி தேவி. அவளின் பிரபலமான நாமங்கள் சிலது பார்த்தோமே என்றா பார்த்தோமேயானால் நமக்கு அவளின் பிரபாவம் தெரிந்துவிடும். அவளின் ஒரு ஸ்லோகத்தில் வருகிற நாமாக்கள் பார்த்தோமானால் அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி, அஷ்டதாரித்ரிய நாசினி, இஷ்டகாம பிரதாயினி என்றெல்லாம் தான் அதில் இருக்கும் நாமங்கள். அதானது அஷ்டலக்ஷ்மிகளான ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி இவர்களின் அத்தனை சக்தியையும் முழுதாக பெற்றவள்தான் வாராகி தேவி. அதே மாதிரி எட்டு விதமான தாரித்ரியத்தை இல்லாதாக்குபவள் அஷ்டதாரித்ரிய நாசினி. நம்ம ஆசைகளை நிறைவேற்றுபவள் இஷ்டகாமதாயினி. இன்னைக்கு சொல்லவிருக்கும் வாராகி மந்திரமானது ஒரு காரிய சித்தி மந்திரம். அதானது நம்ம நினைத்த காரியம் நிறைவேற வாராகி தேவியின் இந்த ஒரு அபூர்வ மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் அவளின் கடாட்சம் எளிதாக பெறலாம். இந்த மந்திரமானது பிரம்ம முகூர்த்தத்தின் போது மட்டும்தான் சொல்ல வேண்டும். மற்ற எந்த நேரத்திலும் சொல்லக்கூடாது. பிரம்ம முகூர்த்தம் என்பது காலையில் சுமார் நாலரை மணியிலிருந்து அஞ்சரை மணி வரையில் ஆன நேரம். அந்த நேரத்தில்தான் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். நம்ம நியாயமான எந்த விதமான ஆசையும் முன்வைத்து இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். வேலை, வீடு, விவாகம், குழந்தை என்று நியாயமான எந்த ஆசைகளையும் நம்ம இந்த மந்திரத்தின் மூலமாக அம்பாளிடம் முன்வைக்கலாம். அதை பிரார்த்தனை செய்து நம்ம ஆசையை நிறைவேற்றி கொள்ளலாம். பொதுவாக லக்ஷ்மி தேவியின் பீஜாட்சரமான ஸ்ரீம் என்கிற மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த ஸ்ரீம் என்கிற மந்திரம் ரொம்ப புனிதமானதும் ரொம்ப சக்தி வாய்ந்ததும் கூட. இந்த மந்திரம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தின் போது குளித்து சொல்வதுதான் ரொம்பவும் சிறப்பு. இல்லையெனில் பஞ்சாங்க ஸ்நானம் என்று சொல்லப்படும் கை கால் முகம் கழுவி தண்ணி தலையில் தெளித்து கொண்டு வேறெந்த விதமான அசுத்தமும் தீட்டும் இல்லை என்றால் இது சொல்லலாம். அசுத்தம் என்றால் தலைநாள் இரவு கணவன் மனைவி உறவு கொண்டிருந்தாலோ, அசைவ உணவு சாப்பிட்டிருந்தாலோ காலையில் குளித்ததுக்கு அப்புறம்தான் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். பீரியட்ஸ் டைமில் கட்டாயமாக சொல்லக்கூடாது.
அப்போது எவ்வளவு சுத்தமாக இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்குமே. இந்த மந்திரம் உங்கள் மனதில் இருக்கும் ஆசை நிறைவேறும் வரை இதே முறையில் சொல்லலாம். காலையில் எழுந்து பஞ்சாங்க ஸ்நானம் இல்லையெனில் குளியல் முடித்துவிட்டு சுத்தமான ஒரு இடமாக தேர்ந்தெடுத்து அங்கே விளக்கேற்றி வைத்தால் நன்று. இல்லையெனில் சுத்தமான இடம் உங்கள் பூஜை அறையிலோ இல்லை எந்த இடம் சுத்தமாக இருக்கிறதோ அந்த இடம் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். சொல்லும் நேரம் ரொம்ப முக்கியமானது. நாலரையிலிருந்து அஞ்சரை மணிக்குள் சொல்ல வேண்டும். இதுவே நாலு மணிக்கு முழிப்பு வந்தது அப்போது சொல்லலாமா என்று கேட்டால் கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் அஞ்சரைக்குள் இந்த மந்திர ஜபம் கண்டிப்பாக முடித்திருக்க வேண்டும். இப்போ சொல்ல வேண்டிய பீஜ மந்திரம் என்னவென்று பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் வம் ஸ்ரீம் ஓம். இன்னொரு தடவை சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் வம் ஸ்ரீம் ஓம். மிக மிக சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான மந்திரம் இது. ஓம் என்பது திரிமூர்த்திகளை குறிக்கும். பிரம்மா, விஷ்ணு, மகாதேவன் இவரை குறிக்கும். ஸ்ரீம் என்பது மகாலட்சுமியை குறிக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது கிழக்கு இல்லையெனில் வடக்கு திசையில் பார்த்து உட்கார்ந்து ஜபிக்க வேண்டும் என்றது மனதில் வைத்துக் கொள்ளவும். நன்றாக நிமிர்ந்து உட்கார்ந்து ஜபிக்க வேண்டும். முதுகை வளைத்து எந்த ஜபமோ ஸ்லோகமோ ஜபித்தாலும் அதன் முழு பலன் கிடைக்காது. அதனால் முதுகுத்தண்டை வளைக்காமல் நிமிர்ந்து உட்கார்ந்து ஜபிக்க வேண்டும். தரையில் உட்கார்ந்து ஜபித்தால் ரொம்பவும் சிறப்பு. முடியாதவர்கள் சேரில் உட்காரலாம். சேரில் உட்கார்ந்தாலும் சாய்ந்து உடம்பை வளைத்து உட்காராமல் நிமிர்ந்து உட்கார வேண்டும் என்று என்றது மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி நிமிர்ந்து உட்கார்ந்து ஜெபிப்பதன் மூலம் நம்ம உடம்பில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் லகுவாக உடம்பு வெளியேற்றிவிடும் என்பதுதான் இந்த விஷயத்தின் சூக்ஷ்மம். ரெண்டு கைகளையும் நமஸ்காரம் சொல்லும் முறையில் வைத்துக்கொண்டு கண்மூடி இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இது ஒன்பது தடவை சொல்ல வேண்டும். ஒன்பது தடவை சொன்னால் போதுமானது. எல்லா நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒன்பது தடவை இந்த மந்திரத்தை சொல்லலாம். நீங்கள் மனதில் நினை நினைத்தது நடந்துவிடும் வரை இதை கண்டினியூ பண்ணலாம். அதற்கப்புறம் வேணுமே வேண்டுமென்றால் நிறுத்தலாம். இல்லை வேறு ஏதாவது வேண்டுதல்கள் இருக்கு என்றால் அதற்காக திருப்பியும் இதை ஆரம்பித்து விடலாம். இது பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்ல வேண்டும். வயிறு வந்து காலியாக இருக்க வேண்டும். வேண்டுமென்றால் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் குடித்துவிட்டு இதை சொல்ல வேண்டும். முடிந்த வரையிலும் எதுவுமே அருந்தாமல், தண்ணி கூட குடிக்காமல் சொல்வதுதான் சிறப்பு. காஃபி, டீ எல்லாம் இந்த மந்திர ஜபத்திற்கு பின்பு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், தப்பில்லை. ஆனால் மந்திர ஜபத்துக்கு உட்காரும் போது வயிறு காலியாக இருக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்திலானது சொல்ல வேண்டும். உடம்பு சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்ரீம் என்பது மகாலட்சுமி தேவியின் மிக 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 சக்தி வாய்ந்த மந்திரம். அதனால் சுத்தமான உடலோடையும் மனதோடையும் நாம் இதை ஜபிக்க வேண்டும். இது எதற்காக பிரம்ம முகூர்த்தத்தின் போது ஜபிக்க வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், பிரம்ம முகூர்த்தத்தின் போது பிரபஞ்சத்தின் ஆற்றல்கள், நேர்மறை ஆற்றல்கள் மிக மிக அதிகமாக இருக்கும். அது ரொம்பவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனால் லா ஆஃப் அட்ராக்ஷன் இல்லை என்றால் ஈர்ப்பு சக்தி என்று சொல்லுவோம் சொல்லுறோம் இல்லையா, அது வந்து ரொம்பவும் சுலபமாக உங்களுக்கு செயல்படணும் என்றால் எந்த விஷயத்தையும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தின் போது செய்துவிட்டால் உங்களுக்கு மற்ற நேரத்தில் செய்வதை விட மிக சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைத்துவிடும். முடிந்தவரை அசைவ உணவு இந்த மந்திரத்தை சொல்லும் காலை அளவில் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதுதான் நல்லது. உங்களுக்கு அது சுத்தமாக முடியவில்லை என்றால் ஓரிரு நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லும்போது மட்டும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதற்கு பின் ஒரு பிரேக் எடுத்துவிட்டு உங்களுக்கு அசைவம் சாப்பிடணும் என்றால் அதை சாப்பிட்டுவிட்டு ஒரு நாளோ இரண்டு நாளோ கழித்து திருப்பியும் இந்த மந்திர ஜபத்தை ஆரம்பிக்கலாம். இந்த மந்திர ஜபமானது மிக எளிய முறையில் எந்த பைசா கூட செலவு, ஒரு பைசா கூட செலவில்லாமல் நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு சுலபமான வழி என்று சொல்லலாம். அதனால் உங்களால் முடிந்த நாட்களில் மட்டும் இந்த நான் சொன்ன நிபந்தனைகளை பின்பற்றி இதை மந்த மந்திர ஜபத்தை பண்ணுங்கள். இந்த நிபந்தனைகள் எந்தெந்த நாட்களில் உங்களால் சாத்தியமாகும் என்பது முதலிலேயே நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அந்த நாட்களில் மட்டும் இந்த ஜபத்தை பண்ணினால் போதுமானது. உங்களுக்கு தொடர்ந்து பண்ண முடியவில்லை என்றால் கண்டிப்பாக ஒரு பிரேக் எடுத்துக்கலாம். திருப்பியும் உங்களுக்கு சௌகரியமான நாள் எது என்று பார்த்துவிட்டு திருப்பியும் உங்களுக்கு ஜபம் ஆரம்பித்து விடலாம்.
இது ஒரு ஆறு ஏழு நாள் பண்ணுவதற்குள் உங்களுக்கு பலன் தெரிய ஆரம்பித்துவிடும். இல்லையெனில் உங்களுக்கு அந்த பலனில் அந்த உங்கள் ஆசை நிறைவேறுவதற்குண்டான சில வழிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பித்துவிடும் என்று அனுபவஸ்தர் கூறுகிறார்கள். கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதற்காகத்தான் எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணவும், வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.